இசை பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். ஆசை முகம் மறந்து போச்சே, ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம், நேசம் மறக்கவில்லை நெஞ்சம், ஏனில் நினைவு முகம் மறக்கலாமோ, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம், ஏனில் நினைவு முகம் மறக்கலாமோ, ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி. கண்ணன் மீதான காதலில் பாரதியார் அவர்களின் பாடல் இந்த இனிமையான பாடலாக நாம் மனதில் ருசித்து பார்க்கின்றோம். இது ஒரு இனிமையான ராகமாக வருகிறது. இந்த ராகம் நடபைரவியின் ஜன்யமாக வருகிறது. நடபைரவியோடு மிக நெருக்கமாக உள்ளது. எந்த வகையில் கூறுகிறோம் என்றால், அனைத்து ஏழு ஸ்வரங்களையும் ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் நடபைரவி கொண்டிருப்பதை அறிந்தோம். இங்கு ஆரோகணத்தில் காந்தாரத்தை மட்டும் விடுத்து மற்ற அப்படியே அனைத்து ஸ்வரங்களையும் பின்பற்றி வரக்கூடியது. ஏறத்தாழ இது எளிதாக தன் தாயாகிய நடபைரவியுடன் இணைந்து கொள்ளக்கூடிய இந்த சேய்ராகத்திற்கு ஜோன்புரி என்ற பெயரானது வைத்துள்ளார்கள். இந்த ராகம் மிக இனிமையான பாடல்களை தன்னடக்கியதாக உள்ளது. இந்த பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் தொற்று அநேக பாடல்கள் வருகின்றன. நாம் அந்த காலத்தில் உள்ள பாடல்களை நாம் தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா போன்றவர்கள் பாடி வந்ததாக கூறுகின்றோம். சமீப காலம் வரை பாடல்கள் அதனில் வந்து நாம் ருசிப்பதற்கு வாய்ப்புகளை தந்துள்ளன. இது பற்றி இங்கு பார்க்க வேண்டும். இந்த நடபைரவி என்பது சரிகம பதனிச சனி தப மகரிச என்று ஏறு வரிசை இறங்கு வரிசையில் அனைத்து ஸ்வரங்களையும் காண்கின்றோம். இந்த ஜோன்புரி என்பது சரி ம பதனிச சனி தப மகரிச, ஏறும்போது காந்தாரம் இல்லை, இறங்கும்போது காந்தாரம் வருகிறது. இந்த ஒரு சிறிய ஒரே ஒரு காந்தாரத்தை ஆரோகணத்தில் விடுத்து இதன் இனிமையை பார்க்கும்போது நடபைரவிலிருந்து சற்று வித்தியாசம். ஆனால் நடபைரவியையும் இந்த ஜோன்புரி என்ற ராகத்தில் இசையமைத்த பாடல்களை காந்தாரத்தையும் தொட்டு இனிமையை தந்துள்ளார்கள். அப்போதைக்கு துல்லியமாக இது நடபைரவியா இது ஜோன்புரியா என்று பாகுபடுத்த தேவையில்லை, இனிமையாக உள்ளது. ஆனால் நடபைரவியின் சாயலை அப்படியே இந்த பாடல்கள் தாங்கி வருகின்றன. ஆகவே இந்த ராகத்தில் அமைந்த பாடல்கள் பற்றி நாம் இன்று எடுத்து பார்ப்போம்.
உதாரணமாக அசோக்குமார் படத்தில் தியாகராஜ பாகவதர் பாடிய பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சத்வகுணபோதன் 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 சரணம் இருக்க, சத்வகுணபோதன் சரணம் இருக்க, சித்தமும் வீணே கலங்குவதேனோ சத்வகுணபோதன் சரணம் இருக்க. அடுத்து வேலைக்காரி என்ற படத்தில் இன்னமும் பாராமுகம் ஏனம்மா, ஏழை இடர் தவிப்பது பாரம்மா அம்மா, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா, கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ, கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ, என் குறையை என் நிலையை நீ அறியாயோ, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா. மதுரை வீரன் என்ற படத்தில் தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இங்கு தானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, தேனுலாவும் பூங்காவமதிலே தானுலாவும் கலைமானை நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. அதே படத்தில் நாடகமெல்லாம் கண்டேன் உந்த நாடும் விழியிலே, ஆடும் விழியிலே கீதம் பாடும் மொழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் இந்த நாடும் விழியிலே. அடுத்து நான் பெற்ற செல்வம் என்ற படத்தில் நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம். அடுத்து குமுதம் என்ற படத்தில் கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான், பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான். அடுத்து நெஞ்சிலோர் ஆலயம் படத்தில் சொன்னது நீ தானா, சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா, ஏன் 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 என் உயிரே.
ஏன் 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 என் உயிரே சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. அடுத்து அகத்தியர் படத்தில் ஆண்டவன் தரிசனமேமை அடியார் வேண்டிடும் அனுபவமே, தூண்டிடும் ஞான சுடரொளியாலே மீண்டும் பிறவா வரம் கோரும் அடியார் வேண்டிடும் அனுபவமே. அடுத்து ராஜராஜ சோழன் படத்தில் ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே, இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடுதந்தானடி தில்லையிலே. அடுத்து நானே ராஜா நானே மந்திரி என்ற படத்தில் தேகம் சீரகடிக்கும் ஹோய் காலம் கூடை பிடிக்கும், தேடுது பெண்மையில் சேர்ந்தது ஓர்குயில் காதல் கீதம் பாடும், தேகம் சீரகடிக்கும் ஹோய் காலம் கூடை பிடிக்கும். அடுத்து நினைக்க தெரிந்தமனே என்ற படத்தில் எங் எங்கெங்கு நீ சென்ற போதும் என் நெஞ்சமே உன்னை தேடும், எங்கெங்கு நீ சென்ற போதும் என் நெஞ்சமே உன்னை தேடும், ஆனந்த கீதம் ஆரம்பமாகும் காலங்கள் யாவும் நம்மோடு பாடும், எங்கெங்கு நீ சென்ற போதும் என்ற பாட்டல். அடுத்து தேவர் மகன் என்ற படத்தில் இஞ்சி ஈடு பழகா மஞ்சச்சேவ பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே, மறக்குமா மாமே என்ன மயக்குதே பஞ்சவர்ணா மடியிலே ஊஞ்சல் போட மானே. அடுத்து சில்லுன்னு ஒரு காதல் என்ற படத்தில் முன்பே வா என் அன்பே வா ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா பூ பூவாய் பூ பூம் வா, நான் நானா கேட்டேன் என்னை நானே நான் நீயா நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா. அடுத்து ஆட்டோகிராப் படத்தில் மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ மயிலிறகில் வாசம் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ. அடுத்து பீமா என்ற படத்தில் எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனதுறவே கடவுளை போல் நீ முளைத்தாய் என்ற பாடல் என்று இவ்வாறு அநேக பாடல்கள் இந்த ஜோன்புரி ராகத்தில் அமைந்துள்ளதை நாம் தொகுத்து பார்க்கின்றோம். இன்னும் அநேக பாடல்களை தேடலில் நாம் கிடைக்கக்கூடும். ஆகவே இந்த தேடல் கிடைக்கும்போது இது ஒரு இனிமையான சுகத்தை நாம் அறிவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஆயினும் நடபைரவி, நடபைரவியின் குழந்தைகள் நடபைரவி எப்படியாவது எங்காவது காட்டுகின்றன. உதாரணமாக சொன்னது நீதானா என்ற படத்தில் இந்த அனைத்து ஸ்வரங்களுமே அங்கு உள்ளடக்கப்படுகின்றன. நீக்கப்பட்ட காந்தாரம் என்பதும் அங்கு செயல்படுத்தப்படுகிறது. தவிர்க்க முடியாது. அந்த இனிமையை போகும்போது தொடாமல் ஒதுக்கிவிட்டு செல்வோம் என்று தோன்றாமல் இனிமையை அங்கு காட்டுகின்றோம். இவ்வாறாக பார்க்கும்போது அநேக பாடல்களை தற்பொழுது பார்த்தோம். மிக இனிமையான பாடல்கள். ஆகவே அன்பர்கள் இவ்வாறு அடுத்தடுத்த இதனுடைய செய்ராகங்கள் பற்றி பார்க்க அடுத்த கட்டங்களுக்கு நகர்வோம். அதற்கு முன் தாங்கள் இந்த இனிமையை பற்றி உணர்ந்திருந்தால் இதன் வழியில் நாம் சென்று அடிப்படையான நிலையில் சென்று பார்ப்பதற்கு வாய்ப்பாக அமைய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாம் அவ்வப்போது சொல்லக்கூடிய கருத்துக்கள் தாங்களுக்கு இயல்பாக வந்து சேரும். ஆகவே அன்பர்கள் ஆதரவை தந்து மேலும் இனிமையை கண்டறிய வாய்ப்பளிக்க வேண்டுமாய் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.